ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி எழுபத்தஞ்சாவது பாட்டு. பரிமள மிக உள சார்ந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பலரி அளித்துய் கூர்ந்துவானொரு முகில் போலே.
பரிமள மிக உள சார்ந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பரவரி அழிந்துயிர் கூர்ந்து வானுரு முகில் போலே.
பரவிய இருள் சேரி கூந்தல் மாதர்கள் பரிபுற மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூடனை நெறி பேணா.
பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுற மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்தல் கூடனை நெறி பேணா.
விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனை ஒரு கலை ஆய்ந்திட முழு வெகுளியை அறிவர் போங்க பாடனை மல மாற.
விரகனைய சடனை வீம்பு பேசிய விழலனை ஒரு கலையாய் விடாமுரு வெகுளியை அறிவது போகவாடனை மலமாற.
வினயனை உரை மொழி சார்ந்த பாவியை விழிவுருளகிடை வீழ்ந்த மூடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே.
வினயனை முறை மொழி சோர்ந்த பாவியை விழிமுழுநரையிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கி வாழ்வதும் ஒரு நாளே.
கரிதல திரிபுரமாண்டு
திரிபுரமாண்டு மலசிலை ஒரு கையில் வாங்கி நாரணி
கடலணி மலை மகள் காஞ்சி மாநகருரை பேதை.
உரை களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை முலையினை ஈன்றதாயுமை கடிவன முறை அகிலாண்ட நாயகி அருள் பாலா. குரணிய சமதில் மூண்டராவணன் இடியன அலறி முன்னேகி வாய்விட முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முரவரு குரமகன் நேர்ந்த நூலினை இருதனகிரி மிசை தோன்ற காமுக முது பழமறை மொழியாய்ந்த தேவர்கள் பெருமாளே. விரகனை அசடனை வீம்பு பேசிய விடலனை ஒரு கலையாய் விடாமுறு வெகுளியை அறிவது போன்ற பாடனை மலமாற. விஜயனை முறை மொழி சோர்ந்த பாவியை விழிமுறை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து தாங்கினாழ்வதும் ஒரு நாளே. கரிவனம் ஒரு அகிலாண்ட நாயகி அருள்
பரிமள மிகவுள திருவானைக்கா திருப்புகழ். பரிமள மிகவுள சாந்து மாமத முருகவிழ் வகைமலர் சேர்ந்து கூடிய பல வரி அழிதுயில் கூர்ந்து வானுறு முகில் போலே பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூழனை நெறி பேணா. பொது மாதர்களின் சிலம்பணிந்த மலர் போன்ற அடிகளை விரும்பி அவர்கள் இட்ட வேலைகளை பணியாளாக செய்வதிலே ஒரு பெருமை பாராட்டும் கூழனை வீணனை பயனற்றவனை நெறிபேணா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உரு கலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போம் கபாடனை மலமாறா.
ஒழுக்க முறையை விரும்பி அனுஷ்டிக்காத தந்திரசாலியை, மூடனை, வீண் புகழ்ச்சி கர்வ பேச்சு பேசும் உதவாக்கரையை உபயோகமற்றவனை, உள்ள கலைநூல்களை ஆய்ந்தறியாத முழு வெறுப்பு கொண்டவனை, அறிவு போன கபடனை, வஞ்சகனை, அல்லது அறிவு ஓடிப்போகும்படி தப்பவிட்ட காவலாளனை, குற்றம் நீங்காத வினயனை, உரைமொழி சோர்ந்த பாவியை, விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கி நாள்வதும் ஒரு நாளே. வினை நிரம்பியவனை, சொல்லும் சொல் சோர்வு பட்ட பாவியை, சொல்லும் பேச்சு தவறிய பாவியை, இறந்து சேரும் நரகத்திடை வீழ்ந்துள்ள மூடனை எங்குளான் இப்படிப்பட்டவன் என்று ஆய்ந்து கவனித்து முன்னதாக உனது திருவருளையும் பாலித்து என்னை நன்கு ஆண்டருளும் காலமும் ஒன்று உண்டோ? கருதலர் திரிபுரம் ஆண்டு நீரெழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கடல் அணி மலைமகள் காஞ்சி மாநகர் உரை பேதை. பகைவர்களுடைய திரிபுரங்கள் அழிந்து தூளாக மேருமலையை ஒரு கையில் வில்லாக வளைத்த நாரணி, சிலம்பணிந்த மலைமகள், காஞ்சி மாநகரிலே வணங்கும் தேவி காமாட்சி, களிமையில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி, கடலுடை உலகினை ஈன்ற தாய் உமை, கரிவனமுறை அகிலாண்ட நாயகி அருள்பாலா. இன்பம் நிறைந்த மயில் போல்வாள், சிவபெருமானுடன் வாழும் அழகி, கடலை ஆடையாக கொண்ட உலகை ஈன்ற தாய் உமாதேவி, திரு ஆனைக்காவிலே வீற்றிருக்கும் அகிலாண்ட நாயகி அருளிய குழந்தையே, முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முன் ஏங்கி வாய்விட முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. மாறுபட்ட போரில் முற்பட்டெழுந்த ராவணன் இடி ஒலியுடன் அலறியும் அதன் முன்பு கவலைப்பட்டும் வாய்விட்டு அழ அவனுடைய பல முடிகளையும் தலைகளையும் அறிந்து தள்ளிய திருமாலின் விஸ்வரூபம் எடுத்த திருமாலின் மருகனே. முதலொரு குரமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. முன்பு ஒப்பற்ற குரமகள் வள்ளியின் நுண்ணிய நூல் போன்ற இடைமீதும் இரண்டு கொங்கையா மலை மீதும் தோய்ந்த ஆசையாளனே, மிக பழையதான வேத மொழியை ஆய்ந்துள்ள தேவர்களின் பெருமாளே, நரகத்திடை விழுந்துள்ள மூடனை எங்குளான் இப்படிப்பட்டவன் என ஆய்ந்து கவனித்து முன்னதாக உனது திருவுருளையும் பாலித்து என்னை நன்கு ஆண்டருளும் காலமும் ஒன்று உண்டா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.